வணக்கம். இன்றைய அதிகாரம் 46, சிற்றினம் சேராமை. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். சிற்றினம் சிறுமை குணம் கொண்டவர் அஞ்சும் நடுங்குவர் பெருமை பெரிய இயல்பு. சிறுமைதான் சிறியோர் இயல்பு சுற்றமா உருவாக உறவாக சூழ்ந்துவிடும், சுற்றி கொள்ளும். பெரியோர் இயல்பு சிறுமை குணம் கொண்ட சிற்றினத்தை கண்டு அஞ்சும். சிறியோர் இயல்பாகிய சிறுமை சிற்றினத்தை கண்டு தம் சுற்றமாக சூழ்ந்துவிடும். நிலத்து இயல்பால் நீர் பிரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இலத்தியல்பால் ஆகும் அறிவு. நிலத்து பூமியினது இயல்பான தன்மையால் நீர் நீர் பிரிந்து வேறுபட்டு அற்று ஆகும் அத்தன் அமைத்து ஆகும். மாந்தர்க்கு மக்களுக்கு இனத்து இனத்தினது இயல்பு தன்மை அது அஃது ஆகும் ஆம் அறிவு அறிவு. தான் சேர்ந்த நிலத்தினது தன்மையால் நீர் தன் தன்மையை இழந்து அந்த நிலத்தின் தன்மைக்கு ஏற்ப மாறுதல் பெறுதல் போல மாந்தர்க்கு அவருடைய இனத்தின் இயல்புக்கு ஏற்ப அறிவு மாறுபடும். மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மனத்தான் மனத்தை பொறுத்து ஆம் ஆகும் மாந்தர்க்கு மக்களுக்கு உணர்ச்சி உணர்ச்சி இனத்தான் சுற்றத்தால் ஆம் ஆகும் இன்னான் ஆகும் எனப்படும் என்று சொல்லப்படும் சொல் சொல். மனத்தை பொறுத்து ஆகும் மாந்தர்க்கு உணர்வு இப்படிப்பட்டவன் என்று சொல்லப்படும் சொல் சேர்ந்த இனத்தை பொருத்தி அமையும். மனத்துள்ளது போல காட்டி ஒருவருக்கு இனத்துள்ளது ஆகும் அறிவு. மனத்து உள்ளத்தின் கண் உளது உள்ளது போல ஒத்திருப்பு காட்டிலும் புலப்படுத்தி ஒருவனுக்கு ஒருவனுக்கு இனத்து இனத்தின் கண் உளது உள்ளது ஆகும் ஆகும் அறிவு உணர்வு. ஒருவருடைய அறிவு அவனது உள்ளத்தின் கண் உள்ளது போல தோன்றினாலும் அந்த அறிவு அவன் சேர்ந்த இனத்தின் வழி ஏற்பட்ட ஒன்றாகவே கருதப்படும். மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை துவா வரும். மனந்தூய்மை மனநலன் உள்ள தூய்மை செய்வினை செய் தூய்மை செயல் நயம் இரண்டும் இரண்டும் இனம் குழு தூய்மை நன்றாகுதல் தூ பற்றிக்கோடு ஆ ஆகும்படி வரும் உண்டாகும். மனந்தூய்மை செய்வினை தூய்மை ஆகிய இரண்டும் அவனுடைய இனத்தின் தூய்மையை பற்றுக்கோடாக கொண்டே வருவனவாகும். மனந்தூயார்க்கு எச்சம் நன்று ஆகும், இனந்தூயார்க்கு இல்லை நன்று ஆகவினை. சொற்பொருள்: மனம் உள்ளம் தூயார்க்கு தூய்மை உடையவர்க்கு எச்சம் புகை நன்றாகும் நன்மையாகும். இனம் குழு தூயார்க்கு தூய்மை உடையவர்க்கு இல்லை இல்லை நன்று நன்றுடையது ஆக ஆகாத வினை செயல். மனந்தூய்மை உள்ளவருக்கு வாழ்வின் எச்சம் எல்லா நன்மையாக இருக்கும்.
இனந்தூய்மை உள்ளவர்க்கு தங்கள் வழியில் நன்மை பயக்காத செயல் என்று ஏதுமில்லை. மனநலம் மண்ணுயிர்க்காக்கும், இனநலம் எல்லா புகழும் தரும். மனநலம் உள்ள தூய்மை, மண்ணுயிர்க்கு நிலை பெற்று உயிர்க்கு ஆக்கம் ஆக்கும். இனநலம் சேர்க்கையின் சிறப்பு எல்லா அனைத்து புகழும் புகழும் தரும் கொடுக்கும். நிலை பெற்ற உயிர்களுக்கு மனநலம் ஆக்கத்தை கொடுக்கும். இன நலனானது அத்தனை சேர்ந்து எல்லா புகழும் கொடுக்கும். மனநலம் நன்குடையர் ஆயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. மன மனத்தது நலம் நன்மை நன்கு மிகு உடையவர் பெற்றுள்ளவர் ஆயினும் ஆனாலும் சான்றோர்க்கு நற்குணங்கள் நிரம்பியவர்க்கு இன நலம் இனத்தினது நன்மை ஏமாப்பு பாதுகாவல் உடைத்து உடையது. மனநலம் இயல்பாகவே சிறப்பாக பெற்றுள்ள சான்றோர்க்கு அவர் சேர்ந்த இனநலம் மிகவும் பாதுகாப்பான வலிமையை தரும். மனநலத்தின் ஆகும் வறுமை மற்ற அஃதும் இனநலத்தின் ஏமாப்புடைத்து. மன மனத்தது நலத்தின் தன்மையால் ஆகும் ஆம் மறுமை மறுமையற்று பயன் மற்ற பின் அஃதும் அதுவும் இன சுற்றத்தினது நலத்தின் தன்மையால் ஏமாப்பு பாதுகாவல் உடையது உடைத்து. மனத்தின் தன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும். இனநலத்தின் வழியாட்டு மேலும் பாதுகாப்பானது வலிமையானது பெறும். நல்லினத்தின் உங்கும் துணையில்லை, தீயினத்தின் அல்லல் படுவதும் இல். நல்ல நல் நல்ல இனத்தின் இனத்தை விட ஓங்கு மேற்பட்ட துணை துணை இல்லை இல்லை. தீ கொடிய இனத்தின் இனத்தை விட அல்லல் துயர் படுப்பதும் உருவிப்பது இல் இல்லை. ஒருவருக்கு நல்ல இனத்தை விட மேம்பட்ட துணையும் இல்லை, தீய இனத்தை காட்டிலும் துன்பம் தரும் பகையும் இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.